Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணையும் தேதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருச்சுன்றாங்க. ஸோ ஒன்றிணையத்துக்கு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டணும். ஸோ பொதுக்குழுல தான் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் எல்லாம் நீக்கினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டி தான் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடம் பிடிச்சிட்டு இருந்தாருன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அழிக்கிறதுக்கு சமன்ற மாதிரி இப்போ மூத்த நிர்வாகியே பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்க ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஸ் சோமசுந்தரம் சொல்றவர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியே போனாரு. ஸோ அது அங்கே அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தல் வந்து மிகப்பெரிய தோல்வி அதிமுக. அப்ப எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா எதனால தோல்வின்னு பார்க்கும்போது எஸ்டிஎஸ் வெளியேறினாதான் தோல்வின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் வீட்டுக்கு போய் சந்திச்சு அவர் கையோட பார்த்தீங்கன்னா கட்சியில இணைச்சாரு. அதே மாதிரி ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு வெளியேறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா காளிமுத்து அவரும் பார்த்தீங்கன்னா வெளியேறினவங்க ஜெயலலிதாவை கூட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில உட்கார வச்சாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு ஓபிஎஸ் சசிகலா வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டார். இப்ப எம்பி எலெக்ஷன் தோல்வி 10 தோல்வி மேல பாத்தீங்கன்னா ஆயிடுச்சு. அப்ப வந்து இந்த தோல்விக்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றுட்டு அவர் வந்து கூட்டிட்டு வரணும். அவங்க ரெண்டு பேரும் திருப்பி கட்சியில இணைக்கணும். இதுதான் பாத்தீங்கன்னா அதிமுக நடக்கும். சசிகலா எந்த விமர்சனம் பண்ணல, அவங்களாச்சும் இணைச்சிருக்கலாம், ஓபிஎஸ் ஆச்சும் ஏற்று இருந்தாரு. பட் இவங்க இணைக்க மாட்டேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா சசிகலா காலில் திருப்பி முழு ஒரு சூழல உருவாயிருமோன்ற பயம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்ட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் வேணாம்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் இப்ப கட்சிக்குள்ள வந்தாருன்னா தன் பக்கம் எல்லா நிர்வாகிகளும் பாத்தீங்கன்னா வர வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ண முடியுமோ பண்ண அதுக்கான முயற்சி தான் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். இப்ப கட்சியில பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைச்சாலுமே 2026 பாத்தீங்கன்னா வரும் சட்டமன்ற தேர்தலில் வந்து யார் யார் எந்தெந்த வேட்பாளர் எங்கெங்க நிக்கணும்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுக்க ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பா வந்து எல்லா எம்எல்ஏக்களும் அவர் பக்கம் தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி யோசனை அவர் வந்து சேர்க்கிற ஒரு தயக்கம் காமிக்கிறதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து எல்லாரையும் பாத்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க, ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு. சீனியர்கள்லாம் பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள ஓபிஎஸ் சசிகலா இணைக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பதான் ஜெயிக்க முடியும். ஸோ இப்ப டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா எச் ராஜா போய் வந்து அமித்ஷா சந்திக்க போறாரு. ஏற்கனவே 3ஆம் தேதி சந்திக்கும் போது பாத்தீங்கன்னா மரியாதை நிமித்தமா சொல்லியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி பத்தி வந்து நீங்க வந்து கலந்து ஆலோசனை பண்ணிட்டு இங்க என்கிட்ட வந்து சொல்லுங்கன்ற மாதிரி வந்து அமித்ஷா சொன்னபடி வந்து இன்னைக்கு 10ஆம் தேதி போறாரு. ஸோ எல்லாருமே வந்து பாஜக அதிமுக கூட்டணி தான் பாத்தீங்கன்னா பாஜகவினரும் விரும்புறாங்க. அப்பதான் கொங்கு மண்டலத்தை வானதி சீனிவாசன் ஜெயிக்கணும்னா அதிமுக தயவு இருந்தாதான் மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை பாத்தீங்கன்னா கட்டாயத்துல இருக்காங்க. ஸோ அதிமுகன்ற மாதிரி வந்து கட்சி வந்து இருந்தா மட்டும்தான் பாஜகன்ற ஒரு கட்சி வந்து கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையில தான் பாத்தீங்கன்னா இந்த இப்ப தமிழக பாஜக தலைவர் லண்டன் அமைச்சிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிக்கவே இல்லை இன்ன வரைக்கும். ஆனா இப்ப ஓபிஎஸ் பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில தான் பாஜகக்குள்ள தான் இருக்காரு. ஸோ இப்ப கூட்டணி வச்சா அப்ப அவங்களை இணைக்கின்ற ஒரு சூழ்நிலை பாத்தீங்கன்னா கட்டாயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுவான்ற மாதிரி வந்து விஷயங்கள் வெளியா இருக்கு. ஸோ இப்ப வைத்தியலிங்கமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டு அதிமுக வழிநடத்த மாட்டோம், ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையும் வராதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சிருக்கு. முதல் வந்து நீக்குவோம், எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் இறங்கி வந்து முழுசாவே இறங்கி வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை தவிர்க்க மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருமே இணைஞ்சுதான் பார்த்தீங்கன்னா தேர்தலை சந்திப்போம், 2026 வெற்றி பெறுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2025 டிசம்பருக்குள்ள பார்த்தீங்கன்னா அதிமுக ஓரணியில் இணையும். ஸோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்குள்ள எப்படியாச்சும் வந்து எலெக்ஷன் வந்துடும், நம்ம திரும்ப சட்டமன்ற தேர்தல் வந்துடும், சட்டமன்ற தேர்தலில் நின்று ஜெயிச்சு ஆட்சி எப்படி போன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் போயிட்டாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பக்கம் போறதுக்கு முக்கியமான காரணம் டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சை தான் வந்து ஓபிஎஸ் கேட்டுட்டு இருக்காரு, சொந்தமா முடிவெடுக்க மாட்டார்ன்ற ஒரு கோபம் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்க இருக்கதா சொல்றாங்க. இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்துல இருக்க வேலுமணியே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்ப எடப்பாடி இடத்த பிடிச்சிடணும்னு சொல்றல மும்முரமா கிளம்பி இருக்காரு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் வந்து இந்த பொய்ச்சலா வழக்குல குடைச்சல் கொடுக்காருன்னா வேலுமணி சொந்த பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ then மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா உதயகுமார் வந்து இப்போ செல்லூர் ராஜு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சார். இப்போ செல்லூர் ராஜுவோட பதவி பார்த்தீங்கன்னா வேட்டு வைக்கிறதுக்கு டாக்டர் சரவணனுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தூக்கி விட்டு டாக்டர் சரவணன் போட்டால் நல்லதுன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா வந்து சீனியர்களை ஒரு ஒரு நகர்த்தணும்னு சொல்றதுக்காண்டி 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா சீனியர்களை வெளியேற்றலாம் பார்த்தாரு. இப்ப அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு மேல வந்து ஓரம் கட்டிட்டு டாக்டர் சரவணன் உட்கார வைக்கலாமா, செல்லூர் ராஜு அமைப்பு செயலராக மாத்திடலாம்ன்ற எண்ணத்துல இருக்காரு. பட் இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. இப்படி நடந்தாலுமே பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து பலன் தராது. அதுல டாக்டர் சரவணன் கேஷுவலா அடுத்த கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுக உள்ள சீனியர்களே சொல்றாங்க. அப்படி ஒருவேளை பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு ஓரம் கட்டப்பட்டால் சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தைரியமா எதிர்க்கக்கூடிய நபர் செல்லூர் ராஜு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சசிகலா சுற்றுப்பயணம் போறாங்க. திருப்பியும் அந்த சுற்றுப்பயணம் பாத்தீங்கன்னா ஹோம் டூரா போறாங்க. இப்ப முன்னாள் அமைச்சர்லாம் சந்திக்கிறதுக்கு ஹோம் டூரா போறாங்க. அவங்களே பாத்தீங்கன்னா அவங்க சொந்த மாவட்டத்துல இருப்பாங்கல்ல முன்னாள் அமைச்சர்கள், அவங்க வீட்டிலேயே போய் வந்து சசிகலா சந்திக்க போறாங்க. 2 பேரை தவிர்த்து 2 முன்னாள் அமைச்சர்களா தவிர்த்து இருக்க போறாங்க. ஒன்னு ஆர்பி உதயகுமார், இன்னொன்னு வி வி ராஜகோபால். இவங்க 2 பேரையும் தவிர்த்துட்டு எல்லாரையும் சந்திக்க போறதா சொல்றாங்க. அதாவது திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் இவங்களெல்லாம் சந்திக்க போறதா தகவல் இருக்கு. ஸோ இப்போ திவாகர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கெட்ச் 30 எம்எல்ஏ பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சக்சஸ் முடிஞ்சிருக்குன்றாங்க. இன்னும் அந்த 30 எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாங்க ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மூமெண்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பாஜக வந்து குறைச்சி கொடுத்துட்டு இருக்காங்க கூட்டணி வாங்கன்னு சொல்லிட்டு. இந்த உள்ளாட்சி தேர்தல் சந்திக்கணும்னா பாஜகவுக்கு அதிமுக தயவு வேணும். ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாஜக ஒரு கூட்டணி வச்சிருந்தா ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கலான்ற மாதிரி வந்து அதிமுக பாஜகவினர் என்ன சொல்றாங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா ஒரு 10 இடங்களை ஜெயிச்சிருக்கலாம், தமிழிசை வந்து இப்படியே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து அண்ணாமலை வந்து நாங்க தனித்து தான் நிப்போன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப அண்ணாமலை ஊர்ல இல்லாதனால பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க அர்த்தம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பாஜக அதிமுகவோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்படுறாருன்னு கேள்வி. அண்ணாமலை ஒருவேளை வந்து கட்சியை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்ற மாதிரி விஷயம் வெளியேற்றிருக்கு. ஒரு சொந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதா தகவல் இருக்கு. அப்படின்னா கணிசமான பாஜகவினர் அங்க போறதுக்கான வாய்ப்பும் உருவாகி உள்ளதா தகவல் வெளியே இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய டஃப் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை கட்சியை விட்டு வெளியேறினா புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கும் தயார் நிலையில தான் இருக்கதா தகவல் இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மோடி அந்த சீக்கிரத்துல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வெளியேற்ற மாட்டார். நோட்டா கட்சியா இருந்தவ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல அந்த வாக்கு 2 லட்சம் வாக்கு மேல வாங்குற ஒரு கட்சியா மாத்தி வச்சிருக்காரு அண்ணாமலை. அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் தலையை தலையை ஆட்டிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிய வைக்க மாட்டாங்க. ஸோ திருப்பி இப்போ எச் ராஜா பார்த்தீங்கன்னா தலைமையில ஒரு ஒருங்கிணைப்பு குழு, இந்த குழு போய் வந்து அதிமுகல இருக்க முக்கியமான நபர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியா கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா அவங்க தமிழக பாஜக தலைவர் பொறுப்பு கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசியல் செய்யறதை காலி பண்ணணும், அவருக்கு ஏதாவது ராஜ்யசபா சீட்டு கொடுத்து வந்து மத்திய அமைச்சர் ஆக்கி விட்டுருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நயினார் நாகேந்திரன் கூட பார்த்தீங்கன்னா தமிழக அதிமுகவோட கூட்டணி வச்சா வரவேற்புன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. தமிழிசையும் அதே மாதிரி தான், வானதி சீனிவாசனும் அப்படிதான், அதிமுகவோட கூட்டணி வச்சா நான் வரவேற்பேன்ற மாதிரி. இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக இருக்கும்போது சொல்லவே இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனுக்கு அடுத்து மத்திய அமைச்சர் பதவி பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு கிடைக்கின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எதனாலன்னா அது வந்து மத்திய அமைச்சர் ஆக்கணும் சொல்றதுக்காண்டி இல்லை, தமிழ்நாட்டுல இருந்து அண்ணாமலை இருந்தா பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணி அமைய மாட்டேதுன்ற மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் எண்ணம் ஓட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப அரவிந்த் மேனன் பாத்தீங்கன்னா தமிழக பொறுப்பாளர் இருக்கார். அரவிந்த் மேனனுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகவே இல்லை. இதுக்கு முன்னாடி சிடி ரவி இருக்கும்போது அவரை காலி பண்ணார் அண்ணாமலை. ஆனா மேலிடத்துல என்ன சொல்லியிருக்காரு, வேற நபரை போடுங்கன்ற மாதிரி சொல்ல அரவிந்த் மேனன் வேணாம்னு சொல்ல தூக்கி அரவிந்த் மேனனே போட்டாங்க. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலைக்கு வந்து குடைச்சலா இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக் ஷேர்.